நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பமான இன்ட்ரோ ரவுண்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயுமே மற்ற போட்டியாளர்களோட இருக்கிறதுலே ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் music director S A Rajkumar சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்டு சூப்பர் Singer சீனியர் போட்டியாளர்களோட சேர்ந்து சாம சூப்பரா பாடி அசத்தின Radio hits ரவுண்ட்ல அவங்க அப்பாவோட சேர்ந்து இளையராஜா மற்றும் சித்ராமாவுடைய காம்போல வந்த இந்த மான்ற மெலடி பாடலை எடுத்து அதை சூப்பரான டூயிட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அசத்திருந்தாங்க. இதை பார்த்த உடனே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுக்க, அதிலும் குறிப்பா சித்ராமா அவர்கள் உடனே மேடைக்கே ஓடி வந்து நம்ம சாரா ஸ்ருதி அவங்க அப்பாவையும் ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து சித்ராமா மற்றும் டி இமான் அவர்கள் சொல்லும் போது எனக்கு அப்பப்ப ராஜா சாரே ஞாபகம் வந்தாரு, அந்த அளவுக்கு அற்புதமா பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய டூயிட் பாடலை பாடணும், இந்த மாதிரி பல மேடைகள்ல பெர்ஃபார்ம் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் நிறைய பாராட்டுதல் பெற்று உச்சத்துக்கு போகணும்னு சொல்லி பாராட்டி வாழ்த்திருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் சொல்லும் போது அப்பாவும் பொண்ணுமா நீங்க இந்த பாடல பாடுறதை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, இது கிட்டத்தட்ட ஒரிஜினல் பாடலுக்கு ஈக்குவலா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்ல ரொம்பவே அற்புதமா பாடி அசத்துன இத்தனை திறமை வாய்ந்த குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.